இப்ப மா வாடிட்டு ஒன்று திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு மா காணும் இவ்வளோ சுடு தண்ணியும். அதாவது இப்ப வெங்காயத்தை போடும் கூட
தான் உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சாமான்.
எல்லாம் சேர்த்து சாப்பிடக்க வடிவா இருக்கல. வெள்ளமாவும் பச்சை இலையும் முருங்கை இலையும். இப்ப புட்டு அவிஞ்சிட்டு பாருங்க. வெள்ளை இந்த ஒட்டாம நாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கிறது.
பாருங்க.
சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம்.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமையல் காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய இருக்கிறோம்டா, என்ன சமையல் செய்ய போறோம்?
முருங்கையில புட்டு அவிக்க போறோம்.
ஓ, முருங்கையில புட்டு, அதாவது ஒரு சத்தான புட்டு. முருங்கையில புட்டு வந்து நல்ல சத்தா இருக்கும். சாப்பிட்டா வந்து சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவு.
ஆரோக்கியமான
இன்றைக்கு ஸ்பெஷலா செய்ய போறீங்களா? இப்ப எப்படி சுவையா இருக்கும்?
ஆமா, நல்ல சுவையா இருக்கும். சமைப்போம் வாங்க. முருங்கையில புட்டு அவிக்கிறதுக்கு முருங்கையிலே எடுத்து இருக்கிறோம். இந்த முருங்கையில உப்பை தான் நாங்கள் பிடுங்கினாங்க, பிடுங்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இதை கழுவி கொஞ்சம் தண்ணி வடிய கிடக்க அதை அப்படியே வடிகட்டும். பிறகு சின்ன சின்ன வெட்டி எடுக்க வேணும். மற்றது 30 சின்ன வெங்காயம் எடுத்து இருக்கிறேன், வெட்டி வச்ச கிடக்கு. மற்றது 4-5 பச்சை மிளகாய் எடுத்து வட்டம் வட்டமாக வெட்டி வச்ச கிடக்கு. ஏன்னா மற்ற மாதிரி கீறி வெட்டினா ஆகணும், அந்த உரைப்பு புட்டா வந்துடும். அந்த இப்படி வெட்டி இருக்கிறோம். மற்றது கோதுமைமா 4 சுண்ணி இந்த பொணியால் எடுத்திருக்க, சில்வரால் எடுத்து கிடக்கு. இதை நாங்கள் இனி அவிக்க போகிறோம். அவிச்சு சுட சுட சுடு தண்ணி விட்டு குழைக்க போகிறோம். அடுத்தது தேங்காயும் வேணும். இப்போ முழுசாயிருக்கு, இனி உடைச்சு திருவ போகிறோம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு மா அள்ளி இப்போ வைக்க போகிறோம். அவியறதுக்கு அவிய விட போகிறோம். இப்படி மா வச்சு கிடக்கும். அமர்த்தி விட்ட இப்ப வேகமாக அவியும். ஊப்பன்மா புட்டு இப்படி கொண்டு போட்டு விட்டா சரி. மாவுப்ப அவியட்டம், மூடி விடுவோம். மா ஒரு கரை அவிஞ்சு கொண்டிருக்க நாங்கள் அங்கால முருங்கையிலேயே உருவி வெட்டுவோம்.
சரியான காத்தன்.
ஓ, ஒன்றும் செய்ய விடுவதில்லை. இந்த முருங்கையில புட்டு முந்தி காலத்திலாக இதை அவிச்சு போட்டு சுட சுட சாப்பிடிடும். உப்பு இங்கே குறைவுதான்.
நீங்கள் செய்து கொடுத்தா தானே சாப்பிட்றது.
மற்ற உப்பு அந்த எப்படி வரப்போகுது இந்த காலத்துல? தேங்காய் விலை கூட கூட புட்டுக்கு முருங்கையில தான் இனி போட்டு சமைக்க வேணும்.
தேங்காய்னு சொல்லலாம் இந்த புட்டு அவ்வளவு ஆரோக்கியம் தானே, உடம்புக்கு நல்லது தானே. என்ன
நல்ல சத்தும் முருங்கையில இருந்தா எல்லா கீரை வகைகள்லயும் முருங்கையில தான் முதலிடம்.
ஆனால் பெருசாக இதை
நாறு
சமைக்கிற குறைவு என்ன?
சுகமா கீரையை வாங்கி வெட்டி போட்டு உருவுற பஞ்சீரை இதை குறைவு ஆக்கள் தேடுறது. வீட்டுல நிற்கிறதுதான் சந்தையெல்லாம் போய் கீரையெல்லாம் வாங்கி வந்து சமைப்பினம்.
கீரை வகைக்கு இந்த முருங்கைக்கீரையில நல்ல சத்து இருக்கு.
சத்து இருக்கும். சரியான காத்தா கிடக்கு, அடுப்பெரியுது இல்லை. காத்து தள்ளி தள்ளி வெக்கி அங்க கரை கொண்டு போகுது. இப்போ திருவி வைக்கல, இப்போ திருவி. இப்போ மா வாடிட்டு தோணுத்துல அந்த பாப்போம் நல்லா அவிஞ்சிட்டுது. மா அவிஞ்சா அந்த நீர்த்து இது வந்திருக்கும் பேருங்க கிட்ட கொண்டு வந்து காட்டும். அவிஞ்சிருக்கு நல்லா. இதை நாங்கள் கொட்டி சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க விட்டா தான் மாவுக்கு நல்லா பஞ்சு போல புட்டா வரும். காணும் ஓலா சுடு தண்ணியும் அதுக்கு உப்பு போட்டு கிடக்கு. உப்பை கலக்கி போட்டு கட்டி உப்பு போட்டு நாங்கள் நல்லா கலக்கி விட்டுட்டு மாவை கிளறுவோம். மாவு எவ்வளோத்துக்கு அவியுதோ அவ்வளோத்துக்கு புட்டுன்னு ருசியாவே. அந்த கட்டிகளை எல்லாத்தையும் அமர்த்தி விட்டுட்டு சுட சுட விடுவோம். இந்த சுட்டு நேர வாசி மாவு அவிஞ்சிடும். அளவளவா விட்டு
தண்ணி கூடினாலும் சிக்கல்ல.
ஓ அளவளவா விட்டா தெரியும்.
அளவா வந்துட்டுது. இல்லை தூளாகவும் ஆகக்கூடாது. புட்டு அளவான உருண்டை வரக்கூடிய அளவு குத்தினாக்கா ஆக்களும் தூளண்டா அம்மா போலே கிடக்கும் புட்டு.
பஞ்சு புட்டா வரும்.
ஓ சுட சுட இப்ப நாங்கள் மா குழச்சி குத்தி சின்ன சின்ன தூளா எடுத்துட்டோம். இதுக்கு இப்ப தேவையானதெல்லாம் போட போறோம். முதலாவதாக இப்ப வெங்காயத்தை போடுவோம். அடுத்தது பச்சை மிளகாய். அடுத்ததான் முக்கியமானது, நாம முருங்கையில புட்டு தானே அவிக்கிறோம். அப்ப முக்கியமான முருங்கையிலே அப்ப போட
இதுதான் உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சாமான, நல்ல சக்தி.
சத்தி சாமான்
எல்லாரும் இதை செய்து செய்து சாப்பிடுங்க. ஏன்னா இதில் இருக்கிற சத்து போல வேறு எதிலும் இல்லை.
ஒன்றிலே வராது. இப்ப வேற ஒண்டா சேர்க்க போறோம். இப்ப நாங்க அந்த முருங்கையில போட அந்த மாவிரையெல்லாம் முருங்கையில இந்த சத்து புல்லா மாவிர இறங்கி எல்லாம் சேர்த்து சாப்பிடக்க
அவ்வளவும் பலன் தானே.
வீட்டு வடிவா இப்ப கலப்பட்டுட்டது.
சில பிள்ளைகள் இப்படியான சாப்பாடை சில பிள்ளைகள் விரும்ப மாட்டேன்.
நாங்க இனி அள்ளி வைப்போம். நெடுகலம் செய்து கொடுக்க பழக்கத்துல வந்துடும். சாப்பிட அள்ளி வைப்போம். நீட்டு பட்டேக்க வடிவா இருக்குல்ல, வெள்ளமாவும் பச்சை இலையும் முருங்கையில. இப்ப நாங்கள்
முருங்கைக்கீரை புட்டு
புட்டு இப்போ அவிய விடும். நல்லா அவிய, எவ்வளோத்துக்கு அவியுதோ அவ்வளோத்துக்கு சுவையான புட்டு கிடைக்கும்.
சரியான காத்து.
மரங்களை பாருங்க, முடிய மாதிரி ஆடும். இந்த மாத்திரை இப்படித்தான் வைகாசி மாதம் எப்படி கூட்டி விட்டாலும் குப்பை வந்து வந்து ஒதுங்கி ஒதுங்கி ஒரு கரைக்கு கிடக்குது.
இப்போ புட்டு அவிஞ்சிட்டுது பாரு. புட்டு அவிஞ்சா இப்படி தட்டி பார்த்தா தெரியும் புட்டு அவிஞ்சிட்டு வரும். ஜம்பன் ஆவி பறக்குது, அவிஞ்சாக்குது.
ஆவி பறக்குது.
இப்படி ஜம்ப் பண்ணி கொண்டு இருக்கும். கொண்டு கொட்டுவா. வேற என்ன வடிவா இருக்கு, பச்சையும் வெள்ளையும் இடைக்கிட வெங்காயங்கள் எல்லாம் அவிஞ்சு அப்படியே தெரியுது.
நல்ல வாசமாகவும் இருக்கு.
முருங்கையிலையும் அவிஞ்சு மாவோட சேர நல்ல வாசமா இருக்கு. இப்போ நாங்கள் இதை கிளறி விட்டுட்டு, ஆனால் ஒட்டையில தானே விரும்ப விரும்ப வருது. இது நான் கொஞ்சம் தேங்காய் பூ போட போகிறோம். இந்த ஒட்டாம இருக்கிறது ஒட்டையில தான் அது போட்டா இனிமே இப்போ விரும்ப சுவையாம இருக்கும்.
டேஸ்டா நல்ல சுவையாகவும் இருக்கு.
எல்லாம் சேர்ந்து சாப்பிட இப்போ சேர்த்து கிளறுவோம். நல்ல ஒரு அழகாக தான் கிடக்கு.
நல்லா பிரிஞ்சு வரும். என்ன தேங்காய் பூவும் போட புட்டு.
புரிஞ்சு புரிஞ்சு வந்து
இனி தேங்காய் பூ அவியாமல் இந்த பச்சையாகவே போடக்க நல்லா டேஸ்டாக இருக்கும் சாப்பிட.
ருசியாம இருக்கும்.
இது கறிகள் ஒன்றும் தேவையில்லை என்ன.
இப்படியே சாப்பிடலாம். பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் இருக்குதானே, சேர்த்து கடிச்சு சாப்பிடக்க நல்லா இருக்கும்.
அப்புறம் சாப்பிட்டு பார்ப்போமே.
வாங்க.
இப்போ புட்டு சாப்பிடுவோமே என்ன.
ஓ, இப்போ சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குது.
பாருங்கோ, சுவையான சுவையான இப்போ சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லுவேன். கீரை புட்டு, ஆரோக்கியமான புட்டு. சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் சேர்த்து,
அப்படியே எல்லாம் அவிஞ்சு நல்லா வாசமாக இருக்கு.
பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் கறிவேலை
கறிகள் ஒன்றுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு, நல்ல சுவையாக இருக்கு.
நல்லா இருக்கு. ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து
அந்த தேங்காய் பூவும் போட்டது அந்த முருங்கையில அவிஞ்சு வந்து இந்த புட்டோட சேர்ந்து இருக்கிறது நல்ல சுவையாக இருக்கும். எல்லாமே ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு இது. பாருங்க,
சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம்.
நல்ல சுவை.
நீங்களும் இப்படி பிள்ளைகளை செய்து கொடுங்க. பிள்ளைகளும் சத்து, உங்களுக்கு நீங்களும் சாப்பிடுங்க. நல்ல சுவையா இருக்கும்.
வயிற்று கோளாறுகள், உடல் பலவீனம் எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த சாமான் இது. ஒரு சிறந்த உணவுன்னு சொன்னா இந்த உணவை சொல்லலாம். அதோட சுவையான உணவு
நல்லா
நல்லா இருக்கும்.
இருக்கும்.
நன்றி உறவுகளே. இப்படி நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, உடல் பலமாகவும் இருக்கும், உற்சாகமாக இருக்கும்.
உற்சாகமா எல்லாம் செய்யணும்.
மற்றொரு சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
பாய்.